என்ன எல்லாரும் வந்தாச்சா?
வந்தாச்சு வந்தாச்சு.
வந்தாச்சு.
ஏன்னா ஒரு நாட்டுல இருக்கிறவனே ஒத்துமையா இருக்க மாட்டாங்களா? நீ எப்படின்னா இந்தியா, ஸ்ரீலங்கா, நேபாள, பங்களாதேஷ்லாம் வச்சுக்கிட்டு ஒத்துமையா?
வாழ்ந்துகிட்ட சாகத்தான், அடிச்சுக்கிட்டு சாகல.
அதுவும் சரிதானே. ஒரு பக்கம் பூகம்பம், சுனாமின்னு மக்கள் அவதிப்பட்டாலும் இன்னொரு பக்கம் போருன்னு சொல்லிட்டு பாமர மக்களை போட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஊதுபத்தி, தேங்காய், வெத்தில, பாக்கு பழம்.
ஆ.
தேங்காய் நல்லதா வாங்கிட்டு வாங்க.
ஆ, சரிண்ணா சரிண்ணா. இவன் கொடுத்த 50 ஓவாக்கி இவ்வளோ சாமான் வாங்கணுமா? ராஜனடா.
Sorry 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 sorry.
அது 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 அந்த பயம் இருக்குன்னு நம்ம கிட்ட. காசு காணுமா? ஐயோ, ஜாமான் வாங்க போனோம், திட்டுவானே. என்ன பண்றது? யார்கிட்ட போய் கேட்கறது? நம்ம நம்பி ஒருத்தன் தரவும் மாட்டானே. ஐயோ, தேங்காய் சாமி கும்பிட போறீங்களாண்ணா?
ஏன், உனக்கு கண்ணு தெரியலையா?
இல்லைண்ணா. ஆமா, தேங்காய் உடைக்காம சாமி கும்பிட முடியாதாண்ணா?
நீ என்ன லூசாயா?
என்னண்ணா?
தீப்பெட்டி இல்லண்ணே.
சரி சரிண்ணா சரி.
தீப்பெட்டி வாங்கிட்டு வா.
ஆ, சரிண்ணா சரிண்ணா. ஆ, பெருமையா வேணா.
ஓகேண்ணே.
இந்த வாய்ப்பை விட்டா நமக்கு ஒன்றும் கிடைக்காதுடா. இல்லைன்னா அவன்கிட்ட திட்டு வாங்க முடியாது. காசும் கிடைக்கல, சாமானும் கிடைக்கல அப்படின்னா அவன் நம்மளை உயிரை எடுத்துட்டான்டா.
ஏ, கைய பைய குடுறா.
சரிண்ணா சரிண்ணா.
அப்பா, மக்கள் ஆதரவு கிடைக்கணும், எடுத்த முயற்சி வெற்றி பெறணும், அதுக்கு நீதான் அருள் புரியணும். சாமியை கும்பிடுறது வேலையை பாருங்கடா.
ஆ, சரிண்ணா சரிண்ணா. வேலை பாரு வேலை பாருங்கன்னா என்ன வேலைன்னு சொல்லலையே. கேட்டாலும் திட்டுவோம். ஐயோ, ஏதோ ஒன்று பண்ணுவோம்.
என்ன பண்ண போறீங்க?
என்ன கிடைக்கணும்? நீங்க என்ன வேலை பார்க்க சொன்னீங்க?
ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம்.
ஆ.
வாங்க.
அண்ணா, எள்ளு மரத்துல தான் ஆணிலாம் பிடுங்குறாங்களாண்ணா?
எப்படிடா ரூம் போட்டு யோசிக்கிற அதெல்லாம்? ஒரு ஆணியும் பிடுங்க தேவையில்லை, போய் க்ளீன் பண்ணு.
இது வேணா?
ஆ.
அண்ணா.
ஆ.
இதெல்லாம் எங்கண்ணா கொட்டா?
என் தலையில கொட்டு. டேய், எல்லாரும் வாங்கடா. அடிங்க.
ஆ, திட்டதான் செஞ்சாங்க. இப்போ என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணா, கை வலிக்க போது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வேலை பாருங்கண்ணா.
டேய், எதுக்கா எதுக்கா எதுக்கா, போய் வேலையை பாருங்கடா.
ஆ, சரிண்ணா சரிண்ணா.
ஏ, நீ எங்க வர? நீ வேணாம். நீ வேலை பார்க்க வேணாம், சும்மா ஒரு இடத்த இருடா.
சும்மா இருக்கணுமா? ஐயோ, அது நமக்கு ரொம்ப கஷ்டமாச்சே. எப்படி சும்மா இருக்கிறது? சரி, முயற்சி பண்ணுவோம்.
என்னடா என்ன?
அவன் தான் அவனை அடிச்சான், நான் பார்த்தேன்.
டேய், அவன்கிட்ட கால கையெல்லாம் உடச்சு ஆத்திரவா கட்டி போடுங்கடா. டேய், அவனை போடுங்க.